ஆமா.
ஓகே, தூண்லையும் இருக்காரு துரும்புலையும் இருக்கிறாருன்னா அப்புறம் அவருக்கு எதுக்கு தனியா கோவில்? எல்லா இடத்துலயும் கும்பிடலாமே. அப்ப அவருக்குன்னு தனியா கோவில் ஒண்ணு தேவையில்லையே. ஏன் அதுக்குன்னு கோவில்னு ஒரு தனியா ஒரு இடம் ஒதுக்கி அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி அதுக்குன்னு ஒரு இதெல்லாம் ஏற்பாடெல்லாம் பண்ணி அதுக்குன்னு ஒரு ஒரு பிளான் இருக்குல்ல. வீடு வீடு மாதிரி நம்ம கோவிலை கட்ட மாட்டோம், அதுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் உருவாக்கி இருக்கோம்ல.
ஆமாங்க. ஆமாங்க.
ஏன் அதுக்குன்னு ஒரு ஒரு ஆம்பியன்ஸ் உருவாக்கி வச்சிருக்கோம்? ஏன்னா நார்மலா நம்ம இருப்போம், நம்ம வந்து நைட் ஷிஃப்ட் போற ஆளா இருப்போம், ரொட்டேஷன் ஷிஃப்ட் போற ஆளா இருப்போம். சில பேர் வந்து குளிக்கிறதே வந்து காலையில குளிப்பாங்க, சில பேர் நைட்டு குளிப்பாங்க. சாப்பிட்றது, உணவு பழக்க வழக்கம் எல்லாமே மாறும். ஓகேங்களா? உடல் தூய்மையும் உள்ள தூய்மையும் நமக்கு எல்லா நேரமும் இருக்காது.
ஓகேங்க.
ஓகேங்களா? மற்ற இடத்துல நம்ம எப்படி வேணாலும் இருப்போம். ஆனா கடவுளுக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கிட்டோம்னு வச்சுங்க, அந்த இடத்துக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம எப்படி என்ன பண்ணுவோம்?
சுத்தபத்தமா குளிச்சுட்டு
முன்னத்து நாளே நிறைய பேர் முன்னத்து நாளே நான்வெஜ் அவாய்ட் பண்ணிடுவாங்க.
அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஓகேங்களா? வயிற்றுல கழிவு இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக முன்னத்து நாளே அவாய்ட் பண்ணிடுவாங்க.
ஆமா.
சரி.